உலகளவுல மகளிர் தினம், குழந்தைகள் தினம், தொழிலாளர்கள் தினம்னு நம்ம ஏகப்பட்ட தினங்களை கொண்டாடுவோம். இந்த தினங்களை எல்லாம் கொண்டாடுறதுக்கு பெண்கள் தினம்னா நாங்க தான் அப்படின்னு பெண்களும், தொழிலாளர்கள் தினம்னா தொழிலாளர் அமைப்புகள் வந்து எங்களுக்கான தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி யாருமே வந்து கொண்டாடாம எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லாம அம்போன்னு விடப்பட்ட ஒரு தினம் தான் வந்து முட்டாள்கள் தினம். ஸோ இந்த முட்டாள்கள் தினம் அப்படின்றது வந்து நம்மள ஒரு குழந்தை பருவத்துக்கே கூட்டிட்டு போகக்கூடிய ஒரு தினம். ஏன்னா சின்ன வயசுலதான் நம்ம அங்க பாருவோம் சட்டையில கரை, உன் பின்னாடி பாரு பாம்பு அப்படின்னு சொல்லி யாரையாவது நம்ம ஏமாத்திருப்போம். ஸோ அப்படிப்பட்ட குழந்தை பருவத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போகக்கூடிய இந்த முட்டாள்கள் தினம் வந்து எப்படி உருவாச்சு, அதோட வரலாறு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? ஆயிரத்தி ஐநூறுகள்ல முதல் முதல்ல ஐரோப்பியர்கள் தான் இந்த பழக்கத்தை வந்து கடைபிடிச்சிருக்காங்க. ஆரம்பத்துல இது வந்து வெறும் ஏப்ரல் ஒண்ணு தினம் அப்படின்னு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து ஏப்ரல் மீன்கள் தினம்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா பிரான்ஸ் நாட்டுல இந்த ஏப்ரல் மாசம் தொடங்கக்கூடிய அந்த டைம்ல வந்து அங்க இருக்கக்கூடிய ஆறுகள், நீரோடைகள் இதெல்லாம் மீன் வரத்து வந்து ரொம்ப அதிகமா இருக்குமா. ரொம்ப ஈஸியா யார் வேணாலும் அதுல மீன் பிடிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு. மீன்கள் எல்லாம் ஈஸியா மாட்டிக்கிறதுனால ஏப்ரல் ஒண்ணு மீன்கள் வந்து ஏமாறக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லி ஏப்ரல் மீன்கள் தினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் காலப்போக்குல வந்து மனிதர்களை வந்து முட்டாள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினமா மாறி போச்சு. இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டுல முன்னாடியில இதுக்கப்புறமா ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டுல நம்ப தகுந்த ஒரு தகவல் வந்து சொல்றாங்க. என்னன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே ரோமானிய கேலண்டர் தான் இருந்துச்சு. அந்த கேலண்டர் படி ஏப்ரல் ஒன்னாம் தேதியை தான் வந்து நியூ இயரா கொண்டாடிட்டு இருந்திருக்காங்க. அடுத்தது போப் கிரிகோரி என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா ஜனவரி ஒன்னாம் தேதி தான் கிரிகோரியன் கேலண்டர் படி நியூ இயர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த டைம்ல இந்த தகவல் வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேராதனால சில பேர் ஏப்ரல் ஒன்னாம் தேதியை நியூ இயராகவும் சில பேர் ஜனவரி ஒன்னாம் தேதியை நியூ இயராகவும் கொண்டாடிட்டு இருந்திருக்காங்க. யாரெல்லாம் வந்து ஏப்ரல் ஒன்னாம் தேதி நியூ இயர் கொண்டாடினாங்களோ அவங்களுக்கு எல்லாரும் அவங்க எல்லாருக்கும் இந்த ஜனவரி ஒன்னாம் தேதி நியூ இயர் கொண்டாடுறவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி குதிரை முடி அப்புறமேட்டுக்கு தேவையில்லாத குப்பை பொருட்கள் எல்லாம் அதுல நிரப்பி அதை கொண்டு போய் வந்து அவங்க கிட்ட கொடுத்து ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்து அவங்கள வந்து ஏமாற செஞ்சிருக்காங்க. இதுதான் வந்து ஏப்ரல் ஒண்ணுக்கான ஒரு தினமா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஒரு டைரக்டர் என்ன பண்ணி என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா AprilFoolsDay அப்படின்னு சொல்லி ஒரு படமே எடுத்து ரிலீஸ் பண்ணிருக்காரு. அந்த அளவுக்கு நாங்க வேர்ல்டு ஃபுல்லா ஃபேமஸ்னு ஆயிடுச்சு இந்த ஏப்ரல் ஒண்ணு.
இந்த மாதிரி நிறைய கதைகள் சொல்லப்பட்டாலும் கூட அட இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு சமீபத்துல தான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். என்னன்னா ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஆறுல பிலிப் அப்படின்ற ஒரு மன்னன் வந்து அந்த நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த டைம்ல அவரோட அரசவையில இருந்த ஒரு விகடகவியை வந்து ஒரு பெரிய போட்டி வச்சு மன்னனையே தோற்கடிச்சிட்டாராம். அடடா மன்னனையே தோற்கடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளையும் முட்டாள்கள் தினமா கடைபிடிக்க ஆரம்பிச்சாங்களாம். எது எப்படி இருந்தாலும் ஏப்ரல் ஒன்னாம் தேதி நம்ம யாரையாவது ஃபூல் பண்ணோம்னா யாருமே தப்பா எடுத்துக்கிறது கிடையாது. ஸோ நம்பும்படியா ஃபூல் பண்ணுங்க, யாரோட நம்பிக்கையை உடைக்கிறபடியா ஃபூல் பண்ணிட வேணாம். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம sonafm பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
சோனா வானொலி, இது சமுதாய வானொலி.